வ குத்துபில் அவுலியா வ இஃப்திகாரில் முத்தகீன் தாஜுல் உம்மத்தி ஷஃபில் முத்னிபீன் ஷஃபீஇ யௌமுல் கியாமா அல்லாஹு யா ஹாதி. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நிகழ்கின்ற கடுமையான கோடை வெப்பத்தின் காரணமாக ஏற்படுகின்ற உபாதைகள், பிரச்சனைகள், நோய் நொடிகள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரையும் அல்லாஹு தஆலா பாதுகாத்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத் செய்கிற பாக்கியத்தினையும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. கணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே எப்படி சொல்லி காட்டுகின்றார்? வாசா அன் தக்ரஹு ஷைன் வஹுவ கைருல் லக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக வந்து முடியும். வாசா அன் துஹிப்பு ஷையன் வஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை நேசிப்பீர்கள், விரும்புவீர்கள், அது உங்களுக்கு கெட்டதாக வந்து முடியும். வல்லாஹு யஅலமு வஅன்தும் லா தஅலமுன். அல்லாஹுவே அறிந்தவன், அது சம்பந்தமாக உங்களுக்கு எதுவுமே தெரியாது என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லுகின்றார். அதாவது நீங்கள் ஒன்றை கெட்டது என்று நினைப்பீர்கள், அது நல்லதாக வந்து முடியும். நீங்கள் ஒன்றை நல்லது என்று நினைப்பீர்கள், அது உங்களுக்கு கெட்டதாக வந்து முடியும். அல்லாஹுவே அறிந்தவன், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சுதா உதாரணமாக நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கையில் நம்ம பார்த்தோம்னா, நம்ம விரும்பி சாப்பிட்றது இறைச்சிகள் தான். ரொம்ப துஹிப்பு ஷையன், நம்ம விரும்பி விரும்பி சாப்பிட்றோம் அல்லாஹ் சொல்ற மாதிரி. ஆனா அது கடைசியில் எப்படி வந்து முடியுது? ஷர்ருல் லக்கும், நமக்கு அது தீமையாக வந்து முடியுது. டாக்டர் சொல்லிடுறார், இனிப்பு சாப்பிடாதீங்க. நம்ம விரும்பி சாப்பிட்டோம், இறைச்சி சாப்பிட்டோம், விரும்பி சாப்பிட்டோம். டாக்டர் சொல்லிடுவாரு கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுச்சு, நம்ம சாப்பிடாதீங்க. அப்ப நம்ம விரும்பி செய்கிற ஒன்று அது தவறாக போய் முடியும். நீங்கள் விரும்பாத ஒன்று அது உங்களுக்கு நன்மையாக வந்து முடியும். பாவக்காய் சாப்பிடுங்கிறான் டாக்டர். இப்ப பாவக்காய் ஜூஸ் அடித்து சாப்பிடு, யாரை பார்த்து சொல்றாரு டாக்டர்? இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்டுகளை பார்த்து நம்ம இதுக்கு முன்னால் விரும்பியிருக்கவே மாட்டோம். ஆனால் அல்லாஹ் தஆலா இப்படி விரும்ப வைக்கிறான். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு இப்படி ஒரு புத்திமதியை நமக்கு சொல்லுகின்றான். அதனால வாழ்க்கையில எது ஏற்படுகிறதோ எது நிகழ்கிறதோ அந்த யதார்த்தமான வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் எந்த சந்தர்ப்பத்திலையும் நமக்கு என்ன நிகழ்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொள்ள வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுது. அதனால நீ விரும்புறது நடந்தாலும் சரி, நீ விரும்பாதது உன் வாழ்வில் நடந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையும் அதை அப்படியே நீ ஏற்றுக்கோ. எங்க பார்த்தாலும் இந்த கருவேலி முள்ளு முளைச்சி கிடக்கும். அது வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, பாலைவனமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் அது பாட்டு எல்லா சூழ்நிலைகளையும் தாங்கிக்கிட்டு அது பாட்டுக்கு வளரும். இந்த பாலைவனம் கப்பல்னு சொல்கிறோமே ஒட்டகம், அது பாருங்க எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் சரி, மனுஷன் நடந்தே போக முடியாது பாலைவனத்தில், அது அது பாட்டுக்கு ஜம்முன்னு மிதந்துக்கிட்டே போகும். எந்த சூழ்நிலையும் அது தாங்கிக் கொள்ளும். எவ்வளோ வெயில் அடித்தாலும், எவ்வளோ மழை பெஞ்சாலும், எவ்வளோ பனி அடித்தாலும் அந்த சூழ்நிலையில் அதை தாங்கி கொண்டு வாழ பழகிக்கொள்ளும். இதைதான் இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. உனக்கு எந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை தாங்கி கொண்டு அந்த சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய சமயோஜித புத்தியை நீ வளர்த்து கொண்டு நீ வாழ பழகிக்கொள். மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா அசீஸ் அவர்களிடத்துல அகமது அப்பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இறைநேசர் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் இருந்து பயிற்சி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அங்கோட்ட பலாயிரக்கணக்கான மாணவர்கள். அப்ப இருபது வருடத்துக்கு மேல அவர் பயிற்சி பெற்ற அந்த அகமது அப்பாஸ் ஒரு நாள் மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சொல்ல அசீஸ் அவர்களிடத்தில் வந்து சொல்கிறார்கள், ஷேக் அவர்களே, உங்க கூடவே இருபது வருஷத்துக்கு மேல இருந்துட்டேன், எனக்கு ஏதோ புத்திமதி கொஞ்சம் ஞானங்கள் கிடைத்து விட்டதாக நான் உணர்கிறேன், அறிகிறேன். அதனால எனக்கு தெரிஞ்ச நல்ல செய்திகளை நானும் மக்களிடத்துல போய் சொல்றேனே, எனக்கு நீங்க இஜாசத்தை அனுமதி கொடுங்க என்று அவர் கேட்டார். ஓ மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா சல்லா அவர்கள் சொன்னார்கள், எந்த ஊருக்கு போலான்னு இருக்கிற, மக்களுக்கு அறிவிப்பு செய்ய நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்க எந்த பக்கமா போலான்னு இருக்கிறீங்க? நான் யமாமாவுக்கு போலான்னு இருக்கிறேன். அப்போ மொஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா சரவல் அசீஸ் அவர்கள் சொன்னார்கள், யமாமாவுக்கா போறீங்க, அங்க இருக்கிற பையெல்லாம் முட்டாளாச்சே, அவனு உங்களை கண்ணிய குறைவாக நடத்தி விடுவார்களே, கண்ணிய குறைவாக பேசி விடுவார்களே, அங்கேயா போய் போறீங்க? இப்ப அகமது அப்பா சொன்னாரு, முட்டாள்கள் தானே, பேசுனா பேசிட்டு போறாங்க, ஏதோ அடிக்கலையேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான், அடிக்கலையேன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். உடனே அவங்க சொன்னாங்க, அடிச்சிட்டானுன்னா சரி, ஏதோ ரத்தம் வராம அடிச்சிட்டானேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிட்டானுன்னா ஏதோ கையை காலை முறிக்கலையேன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். கையை காலையும் முறிச்சிட்டானுன்னா சாக அடிக்கலையேன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். சாகவும் அடிச்சிட்டானுன்னா பிரச்சனையே இல்லாம அல்லாஹ் தஆலா நமக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்து சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னார். இப்ப மொஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசலா அஜீஸ் அவர்கள் சொன்னார்கள், நீ மக்களிடத்தில் வேலை பார்ப்பதற்கு நீ தயாராகி விட்டாய், இப்ப நீ புறப்பட்டு போகலாம். ஏன்னா எந்த சந்தர்ப்பத்தையும் சமாளிக்கிற அந்த புத்திமதியும் அறிவும் சமயோஜித புத்தியோ எந்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக்கி கூட அந்த நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உன்னிடத்தில் வந்து விட்டது. அதனால் நீ இப்பொழுதே புறப்பட்டு போ, எங்க போறியோ போ, என்னிடத்திலிருந்து இருபது வருடமாக நீ பெற்ற பாடம் இதுதான் என்பதாக மஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா சரல் அசீஸ் அவர்கள் சொன்னதாக ஒரு தகவல் குன்னியத்து தாலிபுலி தரீக்கில் ஹக் என்கிற ஒரு தகவல் ஒரு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதிரி தான் நம்மளும் கூட நம்ம வாழ்க்கையை இப்படி தான் வாழ்ந்துக்கணும். நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், நம்ம வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் வரும், நம்முடைய தொழிலாளர்கள் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் வரும், ரோட்டில் கார் ஓட்டிட்டு போது பைக்கு ஓட்டிட்டு போகும்போது கூட பிரச்சனைகள் வரும். இதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சமயோஜித புத்திகள் வர வேண்டுமே தவிர நாம் அங்கே கோபப்பற்றக்கூடாது. கோபப்பட்டுடாம நிதானமாக அந்த இடத்தை நாம் கையாள வேண்டும். அப்படிப்பட்ட அறிவும் ஆற்றலும் தான் நமக்கு வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. திருக்குர்ஆன் அல்லாஹ் ஜல்ல ஒரு வரலாற்றை சொல்வான். இரண்டாவது ஜுசுல ரெண்டாவது சூறாவில் இருநூத்தி நாற்பத்தி மூணாவது வசனம் ஒரு அழகான ஒரு வரலாறை ஒன்று சொல்லி காட்டுகின்றது. அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம், நீங்கள் பார்க்கவில்லையா சில மனிதர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியே வந்து விட்டார்கள். வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத், அவர்கள் ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்கக்கூடும். அவர்கள் அந்த மரணத்தை அஞ்சி ஆயிரக்கணக்கானவர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியே வந்து விட்டார்கள். ஃபகால லஹுமுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை பார்த்து சொன்னான், மூத்து, எல்லாம் செத்து தொலைங்கடா அப்படின்ட்டு அல்லாஹ். சும்மா அஹியாகும் இன்னல்லாஹ் லது ஃபலின் அலன்னாஸ். அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அல்லாஹ் தஆலா அவர்களை பார்த்து சொன்னான், நீங்கள் எல்லாம் உயிர் பெற்று எழுங்கள், என்னுடைய கருணையின் காரணமாக நீங்கள் உயிர் பெற்று எழுங்கள் என்று அல்லாஹ் சொன்னால் அவர்கள் உயிர் பெற்று எழுந்து வாழ்ந்தார்கள் என்பதாக ஒரு வரலாறு அல்லாஹ் தஆலா சொல்றான். திருக்குறள் அந்த வரலாறு தார்தான் அப்படிங்கிற எகிப்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நகரம். அந்த நகரத்தில் ஒரு சில மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஊரில் பிளேக் நோய் வந்து விட்டது. இப்போ நம்ம கொரோனா வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி ஒரு தொற்று வியாதி, அந்த தொற்று நோய் வந்துருச்சு. ஊரில் மக்கள் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு நாலு டெத்து, வீட்டுக்கு நாலு மௌத்து, இப்படி வீட்டில் கூடிய மக்கள் எல்லாம் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப அந்த மக்கள் இந்த ஊர்ல இருந்தோம்னா இனி நாம் செத்து போய்விடுவோம், நாம வாழணும்னா இந்த ஊரை விட்டு வெளியே போயாக வேண்டும் என்கிற நிர்பந்த நிலைக்கு வந்து விட்டதாக அவர்கள் உணர்ந்து அப்ப அந்த ஊரை விட்டு எல்லாருமே புறப்பட்டு போறாங்க. புறப்பட்டு போறவங்க தனியா போகல, மனிதர்கள் மட்டும் போகல, அவங்களோடு வாழ்ந்த ஒட்டகங்கள், குதிரைகள், ஆடு மாடுகள், நண்டு நத்தைகள், கோழி குரங்கு என்னெல்லாம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாலும் அத்தனையும் உயிரோடு எடுத்துட்டு போயிட்டான். எதுவெல்லாம் அசையா அசையும் சொத்துகளோ அதை அத்தனையும் எடுத்துட்டு போயிட்டான். எதுவெல்லாம் உயிர் பிராணிகளோ அத்தனையும் அள்ளி கொண்டு சென்று விட்டான். இப்படி வீடே ஒரு ஊரே காலியாகுது. எதை எதையெல்லாம் தங்களுடைய ஒட்டகங்களில் வைத்துக் கொண்டு எடுத்துச் செல்ல முடியுமோ, தங்களுடைய குதிரைகளில், தங்களுடைய கழுதைகளில் எதை எடுத்து செல்ல முடியுமோ அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஒரு கிராமமே போகுது. அது வரலாற்றில் இப்னு கசீர்ல அவர் எழுதுறார், சுமார் ஏழாயிரம் பேர் இருப்பாங்க அவங்க, ஏழாயிரம் பேர் இருப்பாங்க. ஏழாயிரம் பேரும் ஒரு கிராமமே ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு வாழ்வதற்காக வேண்டி போய் கொண்டிருக்கிறாங்க. போறாங்கன்னா அந்த போகக்கூடியவர்களில் பல பேர் போகிற வழியிலையும் இறந்து போயிட்டாங்க. அவர்களெல்லாம் அடக்கம் செய்து கொண்டே போகிறார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு ஐந்தாறு நாட்கள் கடந்து போய், ஏன்னா அந்த ஊரினுடைய காற்று மீண்டும் இவர்கள் மீது வீசினால் அந்த பிளேக் நோயினுடைய தொற்றுதல் இவர்களுக்கு தொற்றிக்கொள்ளும். அதனால் அந்த காற்றே வீசாத அளவிற்கு ஒரு தொலைதூரத்துக்கு போய் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர்கள் ஐந்தாறு நாட்களாக ஒரு வார காலமாக அவர்கள் பயணித்து போகிறார்கள். அப்படி போகிற வழியில ஒரு மிகப்பெரிய ஏரி, அந்த ஏரிக்கரையினுடைய கரையில் அந்த கூட்டம் அப்படியே ஏறி போகுது. அந்த ஏறின அந்த ஏழாயிரம் பேரும் அவங்களுடைய ஒட்டகங்களும் அவங்களுடைய குதிரைகளும் அவங்களுடைய கழுதைகளும் அவங்க ஓட்டிட்டு வந்த ஆடு மாடுகளும் எல்லாமே அந்த ஏரிக்கரையில் ஏறி அந்த எண்டு கடைசிக்கு போய் சேர்ந்துருச்சு. இவங்க எல்லாருமே மேலே கரைக்கு ஏறிட்டாங்க. இப்போ இவங்க வந்த அத்தனை பேருமே ஏழாயிரம் பேருமே அவங்க கொண்டு வந்த ஆடு மாடு விலங்குகளும் எல்லாமே அந்த கரையின் மீது தான் இருக்கிறது. இப்போ அல்லாஹ் தஆலா அவர்களை பார்த்து சொல்கிறான், எதை நீங்க நிகழ்ந்து விடக்கூடாது, மரணம் நம்மை தழுவி விடக்கூடாது என்று நீங்கள் நினைத்து அஞ்சி இந்த ஊரை விட்டு வெளியே போறீங்களோ அது உங்களுக்கு நிகழப் போகிறது என்று சொல்லி இஸ்ராயலை அனுப்பி வச்சு அங்கு ஒரு சின்னதா ஒரு சப்தத்தை கொடுத்து அவர்கள் அத்தனை பேரையும் அல்லாஹ் தஆலா அழித்து விட்டான், சாகடிச்சிட்டான். ஒரே மூத்து, ஒரே சப்தம் தான் மூத்தாக்கிட்டான். மூத்தாக்குனது மட்டும் இல்லாம அவங்க அத்தனை பேரையுமே தூக்கி அந்த ஏரிக்குள்ளேயே போட்டு புதைச்சி மூடி விட்டு போயிட்டான்.
ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு அந்த பகுதியில ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அந்த ஏரி கரையின் மீது நடந்து போகிறார்கள். அப்ப போகும்போது அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு ஏற்படுது. என்ன ஏற்படுது? இங்கே வாழ வேண்டிய சில மனிதர்கள் தங்களுடைய ஆயுட்காலம் இருக்கும் பொழுதே தங்களுடைய ஆயுட்காலம் இருக்கும் பொழுதே முன்கூட்டியே அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் வாழ்வதற்கு இன்னும் அவர்களுக்கு ஆயுள் இருக்குது, ஆனா அதுக்குள்ள இறந்து போயிட்டான் அப்படின்னு அவங்களுடைய மனசுல தோணுது. உடனே அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், நான் ஒரு நபி, நான் நபியுடைய வேலையை பார்ப்பதற்கு ஆள் இல்லாம அலைகிறேன், நபியுடைய வேலையை பார்ப்பதற்கு நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன், ஏன்னா நீ நபியா அனுப்பி இருக்கிற, ஆனா இங்கே வாழ வேண்டிய சில மனிதர்கள் இறந்து போயிட்டு தான் நான் உணர்றேன், இது என்ன விஷயம்? அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னான், அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதல் மௌத். ஆயிரக்கணக்கான நபர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியே வந்து விட்டார்கள், அங்கிருந்தால் மரணம் ஏற்பட்டு விடும் என்று எஞ்சி இங்கே வந்தார்கள். அதனால் ஃபகால லஹுமுல்லா மூத்து, அல்லாஹ் தஆலா இவர்களை இங்கே மரணிக்க செய்து விட்டார். நீங்க இப்ப கேட்டுக்கொண்டதின் காரணமாக இவர்களை நான் எழுப்புகிறேன், இவர்களுக்கு நீங்க புத்திமதி நல்லது கெட்டது சொல்லிக் கொடுத்து கொண்டு இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா அவருக்கு வழி அறிவித்து இப்ப அவர்களை அல்லாஹ் தஆலா எழுப்புறான். அவங்க செத்து ஆயிரம் வருஷம் ஆச்சு. இவங்க மட்டும் கிடையாது, இவங்க கொண்டுட்டு வந்த தலையில இருந்த பேனு முதற்கொண்டு எல்லாமே செத்து போச்சு. தலையில இருந்த பேனு முதற்கொண்டு ஆடு மாடு ஒட்டகம் அத்தனையும் இங்க செத்து போச்சு. இப்போ அல்லாஹ் தஆலா எப்படி அவர்களை உயிர்ப்பிக்கிறான்னா, முதல்ல மனுஷனை எழுப்புறான். ஒரு ஆளை ஏரிக்கரையில போன முத ஆள் இருக்கிறான் இல்லையா, அவனை எழுப்புறான் அல்லாஹ் தஆலா. அவனை எழுப்பி நிக்க வச்சுக்கிட்டு அவனுக்கு முன்னால அவனுடைய ஒட்டகம், அவனுடைய ஆடு, அவனுடைய மாடு, அவனுடைய குதிரை, அவனுடைய உயிரினங்கள் என்னெல்லாம் கோழிகளை கொண்டு வந்தானோ அதை எல்லாத்தையும் அது அவனுக்கு முன்னால உயிர்ப்பிக்கிறான். அது குர்ஆன்ல மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், எப்படி சொல்கிறான்? எலும்புகளை உருவாகுங்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். டக்குன்னு எலும்பு கூடு மட்டும் ஏந்தி நிற்குது. இவன் அப்படியே பிரமிச்சு போய் பார்க்குறான். அதுக்கு மேல சதைகளை பொருத்துங்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ். உடனே அந்த எலும்பு கூடுகளுக்கு மேல சதைகள் பொருந்துது. அவன் பிரமிச்சு போய் பார்க்குறான். அதுக்கப்புறமா ரத்தத்தை பாய்ச்சுங்கள் அப்படிங்கிறான், ரத்த ஓட்டம் ஏற்படுது. அதுக்கு மேல அல்லாஹ் தஆலா அதனுடைய தோலை பொருத்துங்கள் அப்படிங்கிறான், தோல் பொருத்தப்படுது. அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா அதுக்கு நான் உயிர் கொடுக்கிறேன்ங்கிறான், அதுக்கு உயிர் கொடுக்கப்படுது. அது எழுந்திருச்சு நிற்குது. இதுல என்ன ஆச்சரியம்னா, தான் செத்து போயிட்டாங்கிறது இவனுக்கு நம்பிக்கை இல்லை. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் செத்து போயிட்டோம் அப்படிங்கிறது இவனுக்கு நம்பிக்கை இல்லை. நம்ம நேற்று தான் அங்கே வந்து அங்கிருந்து புறப்பட்டு அஞ்சாயிரம் ஏழு எட்டாயிரம் பேர் நம்ம புறப்பட்டு இப்பதான் போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு இவன் நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல திரும்பி பார்த்தா ஒருத்தனையும் காணாம், முன்னால பார்த்தா ஒருத்தனையும் காணாம். இப்ப முன்னால இருக்கிற அவனுடைய குதிரைகளையும் கழுதைகளையும் அல்லாஹ் தஆலா உருவாக்குறான். உருவாக்கும் போதுதான் அங்க ஹிஸ்கில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீ எந்த மரணத்தை பயந்து இந்த ஊரை விட்டு வெளியே போனியோ அந்த மரணம் நிகழ்ந்து உனக்கு ஆயிரம் வருடங்களுக்கு மேலாகி விட்டது. நீ செத்து போய் ஆயிரம் வருஷம் ஆச்சு.
இப்ப அல்லாஹ் தஆலா உன்னை மீண்டும் உயிர்ப்பிக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் அதை நம்பல. நீ யார் இங்கே வந்துட்டு புருடா விட்டுட்டு இருக்கிற, கதை விடுற அப்படின்னா. இப்ப பாரா இது கதையா இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அல்லாஹ் தஆலா அவனுடைய ஒட்டகத்தை, அவனுடைய குதிரையை, அவனுடைய கழுதையை, அவனுடைய கோழியை, அவனுடைய மாட்டை, ஆட்டை அவனுக்கு முன்னால் உருவாக்கி காட்டினான். இப்பதான் அதை நம்புறான். இப்ப வந்திருக்கக்கூடிய ஏழாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் இப்படித்தானே இருப்பானுவ. இப்ப நான் உருவாகி விட்டேன், எனக்கு பின்னால் இருப்பவன் அவன் எழுந்திரிச்சு பார்க்கிறான். இதே போல ஒவ்வொருத்தனையும் பின்னால் உருவாகி பின்னால பார்க்கிறான், அவன் உருவாகிறான். அவனுக்கு பின்னால் அவனை பார்க்கிறான், அவன் உருவாகிறான். அதுக்கு பின்னால் அவனை பார்க்கிறான், அப்படி உருவாகிறான். ஒவ்வொருவரும் உருவான பிறகு உருவான பிறகு ஒவ்வொருவரையாக அல்லாஹ் தஆலா உருவாக்குகிறார். இப்பதான் அவர்கள் நினைக்கிறார்கள் சும்மாகியாகும், அல்லாஹ் தஆலா நினைத்தால் அவர்களை உயிர்ப்பிப்பான் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வருகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நிகழ்ச்சியை நான் எதற்காக வேண்டி உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, எது நிகழ்ந்து விடக்கூடாது என்று அவர்கள் நினைத்து அஞ்சி பயந்து அந்த ஊரை விட்டு வெளியே வந்தாங்களோ அது அவர்களுக்கு நிகழ்ந்து விட்டது. எது அவர்களுக்கு இந்த ஊர்ல வாழ்ந்தா செத்து போயிடுவோன்னு நினைச்சான், இந்த ஊர்ல வாழ்வதை வெறுத்தான், வேற ஊர்ல போய் வாழ்வதை விரும்பினான், வேற ஊர்ல போய் அவனை வாழ விடல அல்லாஹ். அதனால என்ன சூழ்நிலைகளோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மை நாம் வாழ்வதற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அதே போல திருக்குர்ஆன்ல அமாலிகா என்கிற ஒரு சமுதாய மக்கள் இன்று இருக்கக்கூடிய ஜோர்டான் பகுதியில் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஜோர்டான் வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் தூரத்தில் அமாலிகா என்கிற ஒரு சமுதாய மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த மக்கள். ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளவோ சொன்னாங்க, ஒரு இறைவனை வணங்குங்க வழிபடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பயலும் கேட்கல. அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்து மக்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு ஆள் ஒன்று இரநூறு முழம் இருப்பான், ஒரு நானூறு மொ நானூறு அடி முந்நூற்றம்பது அடி உயரத்துக்கு இருப்பான் ஒரு ஆள் ஒன்று. அப்போ அவன் அகலம் எப்படி இருப்பான்னு பார்த்துக்கணும். அவ்வளோ உயரத்தில் இருந்தான் ஒவ்வொரு மனுஷனும். ஜெகஜோதியா வாழ்ந்தான். அவன் சாப்பிடுகிற ஒரு அவனுடைய பகுதியில் விளைகிற ஒரு மாதுளை பழத்தினுடைய சைஸ் இருக்கு இல்லையா, நம்ம பள்ளிவாசலோட பெருசா இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நாங்க அவனை போரிடுவதற்காக நாங்க அங்க போயிருந்தோம், அவனுடைய மாதுளை தோட்டத்துல விளைஞ்சிருந்த ஒரு மாதுளை பழத்தை அறுத்து நாங்க ஒரு படையே சாப்பிட்டோம். அந்த மாதுளை பழத்தினுடைய தோலை கவுத்து போட்டு காத்தடிக்கும் போது நாங்க உள்ளுக்கு உட்காந்துக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க.
அவன் சாதாரணமா ஒரு நேரம் சாப்பாட்டுல ஒரு ஒட்டகத்தை ஒரு ஒட்டகத்தை சும்மா சுட்டு அப்படி சாப்பிட்டுக்குவான். நம்ம பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரி வடை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஒட்டகத்தை அவன் சாப்பிட்டுக்குவான். அப்படின்னா அவன் எவ்வளவு சைஸ் இருந்திருப்பான். இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த மக்களிடத்தில் போய் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் சொல்றாங்க, ஒரே இறைவனை தான் நீங்க வணங்கணும். அவனும் என்ன செஞ்சாங்கன்னா ராசிகா, ஹாபிதா, சாபிகா என்கிற மூன்று கடவுள்களை அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் பொய்யான கடவுள்கள், அவரை வணங்காதீங்கன்னு சொல்லி எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அப்ப ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் எவ்வளவோ உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்க கேட்கல, அதனால அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உங்களுக்கு ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் உங்க ஊர்ல காத்தடிக்க போகுது, இந்த காத்தடிச்சு நீங்க சாக போறீங்க என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஜ்ரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அந்த ஜனங்கள்லாம் அவனெல்லாம் மலை மாதிரி இருக்கிறானுங்க. அப்ப அவனெல்லாம் சிரிச்சாங்க, காத்தடிச்சு எங்களை சாவடிக்கிறதா, எப்படி கோழி வீச்சு குஞ்சு சாகுமா, காத்தடிச்சு நாங்க சாகிறத, காத்தடிச்சா எங்களை எப்படியா தள்ளும் அப்படின்னு இருந்தாங்க. அல்லாஹு ஜல்லஷானு அவர்களுக்கு ஏழு இரவுகளும் எட்டு பகல்களும் காற்றை பலமாக வீச செய்தான். அது மட்டும் இல்லாம மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க, இது மட்டும் இல்ல, காற்றடித்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு நெருப்பு மழையும் பொழிந்து நீங்கள் சாவீர்கள் அப்படின்னா. இப்ப அந்த நேரம் நெருங்கிடுச்சு. மூசா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த விவரத்தெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவங்க ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இவனு மட்டும்தான் தெம்பா தைரியமா அந்த ஊர்ல நிற்கிறான் நெஞ்சு நிமித்திக்கிட்டு. இப்ப அங்க மேகம் திரண்டு வருகிறது. இந்த மேகத்தை இவர்கள் பார்த்த பொழுது திருக்குர்ஆன் சொல்லுது, ஃபலம்மா ராவுஹு ஆதிலன் முஸ்தக்பிலன் அவுதியத்தகும், அவர்கள் தங்கியிருந்த ஓடைகளை நோக்கி மேகங்கள் ஓடோடி வந்த பொழுது காலு ஹாதா ஆரிலன் மும்திர்னா, இந்த மேகங்கள் நமக்கு மழையை பொழிவிக்க தான் வருகிறது என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, மழை மேகங்கள் வந்து உங்களுக்கு நெருப்பு மாதிரி மழை பொழியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இவனும் என்ன சொல்லிட்டு இருக்கிறான, எங்களுக்கு இந்த மழை தண்ணீரை பொழிவிக்க போகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பல் ஹுவ மஸ்தஅஜல்தும் பி ரீஹின் ஃபீஹா அதாபுன் அலீம். அல்லாஹ் தஆலா அதுக்கு என்ன சொல்லிட்டான், இல்லடா நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த வேதனை உங்களை தேடி விரைந்து வந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரணமான காற்று மட்டுமல்ல, ஏன்னா காற்றுங்கிறது ஒரே நேரத்தில் வராது. காற்று முதல்ல வரும், அதோட சேர்த்து மேகமும் வரும். இந்த ரெண்டுமே உங்களுக்கு அதாபு தான்.
காற்றும் மேகமும் இரண்டுமே உங்களுக்கு அதாபுதான் என்று அல்லாஹு ஜல்லஷானு சொல்லி அவர்களுக்கு கடுமையான அந்த காற்றை வீச செய்து, கடுமையான அந்த நெருப்பு மழைகளை பொழிய செய்து அந்த சமுதாய மக்களை அழித்ததாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. இதில் நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இவங்கெல்லாம் அந்த மேகமூட்டத்தை பார்த்துட்டு என்ன நினைச்சாங்க, இது நமக்கு மழை பொழிய வைக்க போகுதுன்னு நினைச்சாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அதுல அவர்களுக்கு தண்டனை கொண்டு வந்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா அதுல அவங்களுக்கு தண்டனைகளை கொண்டு வந்திருக்கிறான். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்ல வருவது என்னவென்றால், வாசா அன் தக்ரவு ஷைன் வஹுவ கைருல் லக்கும், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒன்றை தப்பு என்று தவறு என்று நீங்கள் நினைக்கலாம், அது உங்களுக்கு நல்லதாக வந்து முடியும். வாசா அன் துஹிப்பு ஷையன், நீங்கள் ஒன்றை விரும்பலாம், வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு தீமையாக வந்து முடியும். அதனால் எந்த சந்தர்ப்பத்திலுமே நீங்கள் வாழ பழகி கொள்ளுங்கள் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நம்ம வாழ்க்கையில் எப்படியோ நிறைய விஷயங்கள் அனுபவிக்க முடியல. இது நல்லது நினைப்போம், அது கெட்டதாக போய் முடியும். இது கெட்டது நினைப்போம், இது நல்லதாக வந்து முடியும். எப்படியோ எவ்வளவோ நடந்திருக்குல்ல. நல்லது நினைச்சு தானே கறியை சாப்பிட்றோம், நிறைய ஸ்வீட் சாப்பிட்றோம், கடைசியில் வந்து என்ன கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் இதெல்லாம் வந்துடுது இல்லையா? நல்லது நினைச்சு தான் சாப்பிட்டோம், அது கெட்டதாக வந்து முடியும். எத்தனையோ நம்ம கெட்டதுன்னு நினைச்சு ஒதுக்கி வச்சிருக்கிறோம். டாக்டர் கடைசியில் என்ன சொல்லிடுறாரு, நீங்கள் களி சாப்பிடுங்க, கம்மஞ்சோறு சாப்பிடுங்க, நீங்கள் வந்து இனிமேட்டுக்கு ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, நீங்கள் இனிமேட்டுக்கு பாவக்காய் நிறைய சாப்பிடு சொல்லிடுறாரு இல்லையா? இப்போ நம்ம விரும்புகிறோம், அல்லாஹ் தஆலா அதை பிரச்சனையாக்கிடுறான். நம்ம ஒன்றை வெறுக்கிறோம், அல்லாஹ் தஆலா அதை நன்மையாக்கி கொடுத்துட்றான். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய அல்லாஹ் தஆலா நமக்கு எதை கொடுத்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போக்கு நமக்கு வந்துவிட வேண்டும். அல்லாஹ் தஆலா காசு பணத்தை கொடுக்கும்போது நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். அல்லாஹ் தஆலா நமக்கு தண்டனைகளை, வேதனைகளை, அதாபுகளை, சிரமங்களை, கஷ்டங்களை கொடுக்கும்போது அதை நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். எதை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு வந்துவிட வேண்டும். துன்னூன் மிஸ்ரி ராமதுல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, நான் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தையும் கேட்பதில்லை, நரகத்தையும் கேட்பதில்லை. ஏன்? அல்லாஹ் தஆலா எனக்கு எதை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன். கொடுக்கறது அல்லாஹ், கொடுக்கறது யாரு? அல்லாஹ் தான் கொடுக்குறான். அதனால நான் எதை கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன். அவன் எனக்கு நரகத்தை கொடுத்தாலும் நான் சந்தோஷமா வாங்கிக்கிறேன், அவன் சொர்க்கத்தை கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக வாங்கிக்கிறேன், எதை கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக வாங்கிக் கொள்வேன் என்பதாக துன்னூன் மிஸ்ரி ராமத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள். அதுபோல அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா நமக்கு வழங்குகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் பொருந்தி கொண்டு அதற்கேற்ப பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையாகவும் வாழ்வதற்கு நம்மை அல்லாஹு தஆலா பக்குவப்படுத்துவானாக. நாமும் பழகிக் கொள்வோமாக. வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு நம்மை அப்படி சிறப்பாக வாழச் செய்வானாக. ஆமீன். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.